Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Kannada சினிமாவில் காட்டேரா, அனதரு, கிராந்திவீர சங்கொல்லி ராயண்ணா போன்ற படங்களில் நடித்தவர் Darshan. கன்னட ரசிகர்களிடையே பிரபலமான இவர் சமீபத்தில் ரேணுகாசுவாமி என்பவரை கொலை செய்த வழக்கில் கைதாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கர்நாடகாவின் சித்ரதுர்காவைச் சேர்ந்த ரேணுகாசுவாமி மருந்தகத்தில் வேலை பார்த்து வந்தார். கடந்த 9ஆம் தேதி இரவு முதல் ரேணுகாசுவாமியை காணவில்லை என அவரது குடும்பத்தினர் கொடுத்த புகாரின் பேரில் சித்ரதுர்கா போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். பெங்களூருவில் சுமனஹள்ளி பாலம் அருகே உள்ள சாக்கடையில் மிதந்த ரேணுகாசுவாமியின் உடலை போலீசார் மீட்டனர். கொலை வழக்கு பதிவு செய்து விசாரிக்க தொடங்கினர். முதலில் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் ஏற்பட்ட தகராறால் ரேணுகாசுவாமியை நாங்கள்தான் கொலை செய்தோம் என 3 பேர் சரணடைந்தனர். அவர்களிடம் நடந்த கிடுக்குப்பிடி விசாரணையில் நடிகர் Darshan இன் காதலியான நடிகை பவித்ராவுக்கு அடிக்கடி ரேணுகாசுவாமி ஆபாச மெசேஜ் அனுப்பியது தெரிய வந்தது. நடிகர் Darshan இன் தீவிர ரசிகரான ரேணுகாசுவாமிக்கு பவித்ராவை பிடிக்காது. Darshan ஐ விட்டு விலகுமாறு பவித்ராவுக்கு பலமுறை ஆபாச மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இந்நிலையில் நடிகர் Darshan சொல்லித்தான் ரேணுகாசுவாமியை கொலை செய்ததாக சரணடைந்தவர்கள் ஒப்புக்கொண்டனர். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடிகர் Darshan, நடிகை பவித்ரா கவுடா உள்ளிட்ட 12 பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இது கன்னட திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட ரேணுகாசுவாமியின் பிரேத பரிசோதனை முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதில் ரேணுகாசுவாமிக்கு மின்சாரம் ஷாக் கொடுத்து சித்திரவதை செய்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவரது உடலில் மோசமாக தாக்கியதன் அடையாளமாக 15 காயங்கள் இருந்தன. அவர் மூச்சு நிற்கும் வரை ஷாக் கொடுத்து அடித்தே கொன்றுள்ளனர் என பிரேத பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.